சில பேர் நல்லா மாமிசம் சாப்பிட்டு விட்டு குளித்து முடிந்தால் எல்லாம் போய்விடும் என்று உடனே குளிச்சுட்டு விளக்கேற்றுறாங்க. நான் மாமிசம் சாப்பிட்டேன், குளிக்காமல் விளக்கேற்ற மாட்டேன் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. அது ஒன்றுமே கிடையாது. குளிப்பு என்பது உடல் சுத்தம். நீ உடலை சுத்தமாக வைத்து விடலாம், ஆனால் மனிதனே உன்னுடைய உள்ளம் சுத்தமடையுமா? எந்த மனிதனுக்கும் உள்ளம் சுத்தமடைந்த சரித்திரமே கிடையாது. ஏனால் உள்ளம் என்பது சூரியன் சந்திரன் ரெண்டும் சேர்ந்து தான் மூச்சு காற்று. ஒரு மூச்சு காற்று உள்ளே போகும்போது கெட்ட மூச்சு காற்று வெளியே வரும். நல்லதும் கெட்டதும் இரவும் பகல் போல் மனிதனுக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே நாம் மாமிசம் சாப்பிட்டு சாமி கும்பிடலாமா? நான் கடவுளே, நான் உன்னை எவ்வளவு தடவை கும்பிட்டுகிறேன், எனக்கு உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா என்று கடவுளையே மனிதர் கேட்கிறார்கள். கட கடவுள் கண் திறந்து பார்க்க மாட்டார். ஏன்னா அவர் கண் திறந்தால் மனிதர்கள் அவரை பிடுங்கி விடுவார்கள். ஆகவே தான் இறைவன் கண்ணை மூடிக்கொண்டே அமைதியாக.